நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ஒன் ஆன் ஒன் ரவுண்ட் நடக்குது. இந்த one on one competitive round பொறுத்த வரைக்கும் இதுல முதல் முறையா நடுவர்களே இல்லாம இதற்கு முன்னாடி சூப்பர் Singerல பாடின Super Singer போட்டியாளர்களான ரக்ஷிதா, பிரவீன், ஸ்ரீனிஷா, முத்து சிற்பி, மூக்குத்தி முருகன், செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி போன்றவர்கள் எல்லாம் நடுவர்களா வந்திருக்காங்க. அதாவது நம்ம சூப்பர் Singerஉடைய பழைய சீனியர்ஸ் போட்டியாளர்கள் தான் இதுல நடுவர்களா இருந்து ஓட்டிங் மூலமா இதுல யாரு வெற்றி பெறாங்கன்றதை தீர்மானிக்கிறாங்க. இந்த ஒன் ஆன் ஒன் காம்படிஷன்ல நம்ம super singer senior season eleven போட்டியாளர்கள் எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து போட்டி போட்டு பாடி செம்மையா தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல ரொம்பவே அற்புதமா பாடி வெற்றி பெறவங்களுக்கு இதுல மூணு லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படுது. அப்படி இருக்க இந்த வாரம் நடந்த இந்த ஒன் ஆன் ஒன் காம்படிஷன்ல இதுல இருக்க எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஏழை திறமையான போட்டியாளர் தான் ரொம்பவே அற்புதமா பாடி அதை இதை பார்த்து அங்க இருந்து எல்லாருமே ரொம்பவே வித்தியாசமான எக்ஸ்பிரஷன், அதுல மாக்காப்பால வேற லெவல்ல கலக்கியிருந்தாரு. இவங்க பாடி முடிச்ச உடனே அங்க இருந்து எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து கோல்டன் ஷவரும் கொடுக்க கடைசியா இவங்க தான் மூணு லட்சம் ரூபாய் பரிசு வெற்றி பெற்றிருக்கதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அந்த வகையில நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அப்பா இசை சம்பந்தப்பட்ட வேலையை பார்க்க அவருடைய ஆசை கனவு எல்லாத்தையும் நிறைவேற்றணுன்றதுக்காக இப்ப Super Singer மேடைக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடி ஆத்துறவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான தவசீலி. அவங்க இந்த வாரம் நம்ம சூப்பர் Singerஉடைய பழைய சீனியர்ஸ் போட்டியாளர்கள் எல்லாருமே நடுவர்களா வந்து கலந்துக்கிற ஒன் ஆன் ஒன் காம்படிஷன் ரவுண்ட்ல நிக்கில் பாடிய நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்குன்ற பாடலுக்கு போட்டியா கமலஹாசனுடைய காக்கி சட்டை படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய பூ போட்ட தாவணின்ற மெகைட்டான பாடலை எடுத்து அது தன்னுடைய கம்பீர குரல்னால அப்பயே அச்சு அசலா ஜானகி அம்மா மாதிரி அதுவும் வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்து சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த Super Singer பழைய சீசன் போட்டியாளர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா ரக்ஷிதா மற்றும் ஸ்ரீனிஷா அவர்கள் சொல்லும்போது இந்த மாதிரி பாடல்களை பொதுவா பாடுறதே ரொம்பவே கஷ்டம், ஆனா ஸ்டேஜ்ல சாமியா வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்து பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டு அவங்க தான் இந்த வாரம் ஒன் ஆன் ஒன் ரவுண்ட்ல பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் ஆகி மூணு லட்ச ரூபாய் பரிசு வாங்கியிருக்காங்க ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை வேற லெவல் எக்ஸ்பிரஷன் கொடுத்து பாடி அத்தி நமக்கு எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்க தவசீலியை பத்தியும் அவங்க இந்த வாரம் இந்த ஒன் ஆன் ஒன் காம்படிட்டிவ் ரவுண்ட்ல எஸ்பிபி ஜானகி அம்மாவுடைய ஒரு பாடலை எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம சூப்பரா பாடி அத்தி வேற லெவல்ல கொடுத்துருக்க அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.